வணக்கம், welcome to Vignesh kitchen. இன்றைக்கி வந்து நம்ம வந்து நார்த்தங்காய் பச்சடி வீட்டில் பண்ண போகிறோம். திருநெல்வேலியிலேருந்து நார்த்தங்காய் பறிச்சு வந்திருக்கோம். ஸோ இப்போ விக்னேஷ் கிச்சனில் நார்த்தங்காய் பச்சடி பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து 50 எண்ணெய் வச்சு காய வச்சுக்கணும். நல்லெண்ணெய் காய வச்சுக்கணும். இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியணும். அடுப்பு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். அதோட கொஞ்சம் வெந்தயம் இல்லை ரெண்டு பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் நம்ம வந்து இதோட நம்ம வந்து வத்த மிளகா, பச்சை மிளகா அண்ட் இஞ்சி மூணுத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ பொரிஞ்சு வந்துருச்சு. ஸோ வத்த மிளகா அதோட சேர்த்துருந்தாச்சு. நல்லா பொரியட்டும். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸோ கருவேப்பிலை சேர்த்துருந்தாச்சு. இப்போ நல்லா வறுபடட்டும். இப்போ இதோட பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஹோம்மேட் பெருங்காய பொடி. அதாவது வந்து கட்டி பெருங்காயத்தை எடுத்து நல்லா அரிசி மாவில் உருட்டி வச்சுக்கணும். கொஞ்ச நாள் ஆனப்புறம் காஞ்சி போயிடும். ஸோ அப்போ வந்து இடிக்கல்ல வச்சு கொஞ்சம் இடித்து வச்சா பெருங்காய பொடி ஹோம்மேடு ரெடி. கடையில் மைதா மாவு போடுறதுனால நான் வந்து வீட்டிலே இப்போ வந்து பண்ணிக்கிறது. அடுத்தது நம்ம இந்த நார்த்தங்காய் இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். இது ஒரு வறு படட்டும். வந்தப்புறம் ஒரு வறு பட்டப்புறம் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். இதோட நம்ம உப்பு மற்றும் சாம்பார் பொடி கொஞ்சம் லைட்டாக ஒரு வதக்கிக்கலாம். ரொம்ப சுருளாக வதக்க வேணாம், லைட்டாக வதக்கினா போதும். இப்போ வந்து இதோட நான் காரப்பொடி, சாம்பார் பொடி இல்லைங்க, காரப்பொடி சேர்க்கிறேன். காரப்பொடி போட்ட அப்புறம் உப்பு, அதோட வந்து அதாவது 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, ஒரு கொட்டைப்பாக்கு அளவு புளியை வந்து கரைச்சி வச்சுட்டு இருக்கேன். நீர் புளி, சரிங்களா? ரொம்ப கெட்டியாக வேணாம், நீர் புளி. இப்போ நல்லா கலக்கிக்கலாம். இதோட வந்து ஒரு அரை கப்பு ஜலம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரை கப்பு ஜலம் சேர்த்துக்க போகிறோம். அரை கப்புலேருந்து ஒரு கால் கப்புல அரை கப்பு விட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த வேகிறதுக்கு தகுந்த மாதிரி. நம்ம கால் கப்பு தான் சேர்த்துக்கேங்க. இப்போ வந்து ஒரு கொதி வந்தப்புறம் மூடி 3லேருந்து 4 விசில் வரணும், சரிங்களா? மூடி இங்கே விசில் வரும்போது காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி லைட்டாக கொதி வரும்போது இப்போ மூடிக்கலாம். விசில் வச்சிருங்க. அது மேலே வெயிட் வச்சிருங்க மேலே. இப்போ வந்து 3லேருந்து 4 விசில் வந்த அப்புறம் நம்ம ப்ரெஷரை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு வெல்லம் சேர்த்து லைட்டாக கொதிக்க வச்சுட்டு இறக்க போகிறோம். அதோட நம்ம நார்த்தங்காய் பச்சடி ரெடி ஆகிடும். ஸோ கொஞ்சம் வந்து இப்போ வந்து விசில் வரட்டும். விசில் வந்தப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இப்போ நம்ம வந்து 5லேருந்து 6 விசில், 5 விசிலுக்கு தாராளமாக விடலாம். வச்சு நல்லா விசில் வச்சு கொதிச்சு வெந்து வந்துடுது. இந்த பாருங்க, இந்த நார்த்தங்காய் நல்லா வெந்து வந்துடுது. இப்போ நம்ம அதுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் எப்படி சேர்த்துக்கணும்னா, அந்த நார்த்தங்காயில் வந்து சில நார்த்தங்காயில் கசப்பாக இருக்கும், சில நார்த்தங்காய் வந்து கொஞ்சம் நல்லா நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். இப்போ இந்த நார்த்தங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட்டான நார்த்தங்காய். அதனால நான் வந்து வெல்லம் வந்து பார்த்துட்டு சேர்த்துட்டு இருக்கேன். இப்போ பாருங்க, நான் வந்து ஒரு 1/4 கப்பு வெல்லம் சேர்த்துட்டு இருக்கேன். சில வீட்டு நார்த்தங்காயில் வந்து நல்லா வந்து அந்த ஓடு கசப்பாக இருந்ததுன்னா அந்த ஓடை வந்து இருக்கிற பச்சை அந்த பச்சை கலரை மட்டும் எடுத்துருங்க. அதை ஸ்கிராப் பண்ணி வெஜிடபிள் ஸ்கிராப்பை வச்சு ஸ்கிராப் பண்ணி எடுத்துருங்க. அப்புறம் அந்த இதை மட்டும் யூஸ் பண்ணி சமைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்த அப்புறம் இறக்கின அப்புறம் ஒரு முக்கியமான 5 பாயிண்ட்ஸ் சொல்ல போகிறேன். அதை வந்து பார்க்கலாம் நம்ம. இப்போது ஒரு பக்கமாக கொதிச்சுட்டே வந்துட்டுருக்கு இது. இப்போ அது 5 பாயிண்ட் சொன்னேனோ இல்லையோ, இப்போ நான் 5 பாயிண்ட் என்னென்னு சொல்கிறேன் பாருங்க. இனிப்பு முதல் பாயிண்ட்டு. இந்த பச்சடியில் வந்து 6 குணாதிசயங்கள் இருக்குது. என்ன 6 குணாதிசயங்கள் தெரியுமா? 6 டேஸ்ட் பட்ஸ்ன்னு சொல்லுவாள். அதுக்கு என்ன தமிழில் சொல்லுவான்னா, இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு, கார்ப்பு, கசப்பு அப்படின்னு 6 குணாதிசயங்கள் இருக்கு. இதை சாப்பிட்டோம்னா அந்த 6மே நிறைவாயிடும். சரிங்களா? இப்போ பாயிண்ட் நம்பர் 2 என்னன்னு சொல்றேன். இப்போ செகண்ட் பாயிண்ட் சொல்றேன் பாருங்க. செகண்ட் பாயிண்ட் என்னன்னா, நம்மளுக்கு வந்து இந்த நார்த்தங்காய் வந்து சில நார்த்தங்காய் வந்து நல்லா வந்து கசப்பா இருக்கும், தோலியும் கசப்பா இருக்கும், உள்ள இருக்கிற அந்த சாற்றும் கசப்பா இருக்கும். ஸோ அந்த மாதிரி கசப்பா இருக்கிற நார்த்தங்காய் இருந்ததுன்னா என்ன பண்ணணும், don't panic. அந்த நேரத்தில் வந்து அந்த நார்த்தங்காவோட தோல் இருக்கு இல்லையா, அந்த பச்சை தோலியோட ஜெஸ்ட்டை மட்டும் ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டு ஆஸ் யூஷுவல் நீங்கள் சமைச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பு இல்லாமல், அதாவது கசப்பு கம்மியாகவும் கரெக்டாக இருக்கும் அந்த பச்சடி. இப்போ பாயிண்ட் நம்பர் 3 என்னன்னு சொல்கிறேன். நான் முதல்ல 3லேருந்து 4 விசில் விட்டால் போதும்னு சொன்னேன். பட் சில நார்த்தங்காலாம் வந்து நல்லா வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். ஸோ அதனால் அந்த விசிலோடைய கவுண்ட்டை வந்து 3லேருந்து 4க்கு பதிலாக 5லேருந்து 6, ஜாஸ்தியாக போனால் 7 விசில் வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ நான் வச்சுருக்கிறது வந்து 6 விசில் வச்சுருக்கேன். உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படி வேகும்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல நான் சொன்ன 3 விசிலில் பார்த்து அணைச்சி இறக்கி பாருங்கள். 3 விசில் கழிச்சு எப்படி வெந்திருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் இன்னும் வேகணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போது பாயிண்ட் நம்பர் 4.
இப்போது புளி வந்து எப்படி போடணும்னா நல்லா எலுமிச்சங்காய் அளவெல்லாம் போடக்கூடாது. நம்ம வந்து கொட்டைப்பாக்கு அளவு, அந்த கொட்டைப்பாக்குன்னு என்ன தெரியுமா, ஆர்கனட் அப்படின்னு சொல்லுவா இங்கிலீஷில். நான் சொல்கிறேன், இவ்வளோ எடுத்துக்கணும் புளி, இவ்வளோ தான் எடுத்துக்கணும். அது வந்து ஒரு கிளாஸ் வாட்டர், ஒரு டம்ளர், ஒரு கப்பு வாட்டரில் நம்ம அந்த புளியை வந்து நல்லா கரைச்சிக்கணும். புளியை வந்து ரொம்பலாம் பத பதன்னு பெருசாக கரைக்கக்கூடாது. ஒரு கப்பு வாட்டரில் கம்மியாக கரைச்சிக்கணும். அந்த புளியை வந்து நல்லா சக்கையை எடுத்து தூக்கி போட்டுட்டு அந்த வாட்டரை எடுத்துக்கணும். ரொம்ப புளி கரைச்சிட்டோம்னா ஏற்கனவே இந்த நார்த்தங்காயில் இருக்கிற அந்த புளிப்பு இருக்குது, அதுக்காக ரொம்ப புளி கரைச்சிட்டோம்னா அப்புறம் அந்த டேஸ்ட் மாறி போயிடும். இப்போ எங்காவது நார்த்தங்காய் பார்த்தீங்கன்னா அந்த நார்த்தங்காய் சாத்துக்குடி மாதிரி இருக்கும் டேஸ்ட்டு. அதனால அந்த அப்போ வந்து நான் புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஸ்வீட்டாக இருந்ததுன்னா அப்புறம் ரொம்ப ஓவர் ஸ்வீட்டாக போயிடும். ஸோ அதனால் புளி கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கணும். இப்போ நான் பாயிண்ட் நம்பர் 5 சொல்ல போகிறேன். சில பேருக்கு வந்து நார்த்தங்காவே புளிப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சேன்னா புளியை வந்து கட்டாயமாக அப்படியே விட்டுருங்க. புளி டோட்டலி ஆப்ஷனலாக வச்சுக்கோங்க. இல்லைன்னா புளி வேணும்னா சேர்த்துக்கோங்க. அப்புறம் வெல்லம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்களா நல்லா குறுகி வந்துட்டு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜ் நம்ம அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆறின அப்புறம் ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம வந்து இதை தயிர் சாதம் இல்லைன்னா வெறும் சாதத்தை துணி நல்லெண்ணெய் தொட்டுன்னு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்தோடு சாப்பிட்லாம். ஒரு நிமிஷம், தயிர் சாதத்தோட சாப்பிட்லாம். அப்புறம் வந்து வெறும் சாதத்தை கூட சாப்பிடலாம். ரொம்ப சூப்பராக ரொம்ப அமிர்தமாக இருக்கும் வாய்க்கு. ஸோ அதை கண்டிப்பாக இந்த நார்த்தங்காய் பச்சடியை உங்கள் ஆற்றுல எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ட்ரெடிஷ்னல் ரெசிபிஸ் நிறையா பேர் கேட்டிருக்காங்க, இன்க்ளூடிங் கவிதா ராமநாதன் அப்படின்ற நேயர் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் சடகோபன் எஸ் ராம்கோபால், அப்புறம் நங்கநல்லூர் ராதா அப்படின்னு நிறைய நேயர்கள் வந்து கேட்டிருக்காங்க. நிறைய ரெசிபிஸ் தான் கேட்டிருக்காங்க. Don't need to worry, நான் விரைவிலே அப்லோட் பண்ணுறேன். சரிங்களா? இப்போ இந்த ரெசிபியை எங்கள் வீட்டில் மறக்காமல் ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.